அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும். ஆஹ் அடுத்து வரப்போகிற பொங்கலுக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். இந்த தை அஹ் மிக சிறப்பாக தமிழ் சினிமாவுக்கும் அமையணும், உங்களுக்கும் அமையணும்னு இந்த நேரத்தில் கடவுளை வேண்டிக்கிறேன். ஆஹ் முதல்ல தருணம் படத்துடைய தயாரிப்பாளர் புகழ் அண்ட் ஈடனுக்கு வாழ்த்துக்கள். அஹ் முதல் படம். ஆஹ் நம்முடைய ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷனில் மெம்பராக இருக்காங்க. அவங்க ஆரம்பிக்கிறதுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுடைய அந்த ப்ராசஸ் நான் பார்த்து ஆச்சரியப்பட்டது என்னன்னா, ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ஒரு படத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு புகழ் அவர்கள் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக இந்த படத்தில் ஃபுல்லி இன்வால்வ்ட். நிறைய பேர் சொல்லுவாங்க, ப்ரொடியூசர்ஸ் வந்து படங்களை இன்வால்வ் பண்ணுறது இல்லை, அவங்களுடைய இன்வால்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு. நான் பார்த்த இந்த படத்தில் அவருடைய இன்வால்மெண்ட் லாஸ்ட் ஒன் இயராக நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு விஷயத்துலையுமே புகழ் அவர்களும் ஈடன் அவர்களும் வந்து அவ்வளோ அருமையாக மேக்கிங்ல இருந்து, ப்ரொமோஷன்ல இருந்து, அதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல எல்லா விஷயத்திலையும் டு the extent வந்து அரவிந்த் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவார், என்ன சார் ப்ரொடியூசர் ரொம்ப இன்வால்வ் பண்ணி இன்டர்ஃபியர் பண்றாங்க அப்படின்வாரு. நான் வந்து அரவிந்த் கிட்ட என்ன சொன்னேன், அரவிந்த் நீங்க ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ்டு, தேஜாவு அப்படின்னு ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கீங்க. அவங்க முதல் முறையா ஒரு படம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பேஷனோட இந்த படத்துல எல்லா விஷயத்திலும் இன்வால்வ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, தப்பு இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா Aravind is my good friend. அதனால நான் சொன்ன உடனே சரி சார் பரவாயில்ல சார், அவர் வந்து இன்வால்மெண்ட் இருக்கட்டும், ரொம்ப டிசிஷன்ல வரவானா, நான் வந்து நல்ல படமா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவங்க ஒரு ஸ்டேஜ்ல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட அருமையா ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் காம்பினேஷன்ல ஒரு குவாலிட்டியான படத்தை கொடுத்துருக்காங்க. ஏன் வந்து சும்மா பேச்சு சம்பிரதாயத்துக்காக பேச நான் சொல்லலை, நான் படம் பார்த்துட்டேன். ஆஹ் படம் வந்து ஒரு பிஸ்னஸ் அப்ரோச்சுக்காக நான் கேட்கும்போது நான் படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே புகழ் அவர்கள் நீங்க பாருங்க சார்னு ஒரு ப்ரிவியூ தேட்டரில் போட்டாரு. ஆஹ் உண்மையிலே நான் அது பிறகு கிஷன் தாஸினுடைய ஃபேன் ஆயிட்டேன். கிஷன் தாஸ் அஹ் அஹ் சின்ன வயசுல அவ்வளோ குவாலிட்டியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல கொடுத்துருக்காரு. நான் சொன்னேன், அது பிறகு கிஷன் தாஸ்க்கு நான் வந்து ஒரு மெசேஜ் எல்லாம் போட்டேன், கிஷன் நீங்க வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஹீரோ வருவீங்க, அவ்வளோ திறமையா இந்த படத்துல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னேன். ஆஹ் அந்த மாதிரி ஒரு படமா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் வந்து மீடியா நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த படம் அவ்வளோ குவாலிட்டியான ஒரு எஃபர்ட் அரவிந்த், அஹ் புகழ், கிஷன் தாஸ் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. ஸ்மிருதி அவர்களுடைய படங்கள் நிறைய எனக்கு பார்த்துட்டே இருப்பேன் ப்ரிவியூல எனக்கு போடும்போது. ஸ்மிருதி உங்களுக்கு வந்து அடிக்கடி ஒரு நல்ல நல்ல படம் வந்துடுது. செவன் ஜியில் கூட நான் பார்த்தேன், உங்களுக்கு ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி படமும் சரி, அருமையான படங்கள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. ரெண்டு பேருக்கும் இருக்கிற ரொமான்ஸும் சரி, கான்ஃப்ளிக்ட்டும் சரி, அது பிறகு நீங்க ராஜ் ஐயப்ப கூட சேர்ந்து பண்ற அட்டுழியும் சரி, எல்லாமே நல்லா இருந்தது. ஆஹ் எனக்கு இந்த படத்துல கியூட்டா ஒரு ரோல் வந்து கீதா மேடம் பண்ணியிருந்தாங்க. கீதா மேம் உங்களை ரொம்ப பிடிக்கும். I am great fan of you. என்ன லப்பர் பந்துறது எல்லாம் நிறைய படங்களை உங்களை பார்த்து நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த படத்துல ஒரு கியூரியஸ் மாமியா ரொம்ப கலாட்டா பண்றீங்க படத்துல. கியூரியாசிட்டி நிறைய இருக்கிற ஒரு மாமி, ரொம்ப நல்லா இருந்தது உங்களுடைய கேரக்டர். ராஜையப்பா ஒரு பிஆர்ஓ அசிஸ்டன்ட் மட்டும் இல்லை, இப்போ நீங்க நல்ல ஒரு ஆக்டரா இருக்கீங்க. நல்ல ஒரு கேரக்டர் இந்த படத்துல, ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். அண்ட் உங்க மூணு பேருக்கு மத்தியில் இருக்கிற அந்த கான்ஃப்ளிக்ட், அந்த போராட்டம், அது பிறகு ஒரு நல்ல ஒரு தீர்வு.